பண்ணிட்டு, துணிகள்லாம் துவைச்சிட்டு, காலையில் காலையில் சாப்பிட்ட மத்தியானம் இன்னும் சாப்பிடாம இருக்கிறேன். இப்போ தான் வந்து சமையலே செஞ்சேன். நிறைய பேர் கேட்கலாம், நீ என்ன சமையல் வீடியோவே போட்டுட்டு இருக்க, நீ சாப்பிட்றத நாங்கள் பார்க்கணுமா அப்படின்னு. அநேக நேரங்களில் இந்த சாப்பாடுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். இந்த சாப்பாடு எனக்கு செய்ய தெரியாமல் நான் வெளியெல்லாம் போயிட்டு சாப்பிட காசு கொடுத்து வாங்கி நான் எனக்கு வந்து ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இந்த சாப்பாடு நம்ம செய்ய முடியலையே சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுற காலங்களும் உண்டு. ஆனால் இந்த சாப்பாடை எப்படியாவது நம்ம செய்யணும் அப்படின்றதுக்காக எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை எனக்கு. ஆனால் எனக்கு வந்து எதனா ஒன்று, நான் வேலைக்கும் போகணும், வீடையும் க்ளீனாக வச்சுக்கணும், சாமான் தொலக்கணும், அப்புறம் ட்ரெஸ்ஸு க்ளீன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய வேலைகள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நிறைய வேலை இருக்கிறதுனால எனக்கு சாப்பிட்றதுக்கே டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன்னா, ஒரு வான்கோழி வான்கோழி ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அது எப்படி இருக்குது எனக்கே தெரியாது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து குக் பண்ணியிருக்கிறதுனால அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் நிறைய பேர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, இப்படி பண்ணுங்கள், இவ்வளோ உப்பு போடுங்க, இவ்வளோ காரம் போடுங்க அப்படிலாம் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ என்னுடைய அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து வான்கோழி கிரேவி பண்ணியிருக்கேன், அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அது இல்லாமல் அந்த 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 நான்வெஜ்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெங்களூர் கத்திரிக்காய் சொல்லுவாங்கள்ல, அதை நான் போட்டிருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல. ஓகே, நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல, எப்படி மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் மெ மெசேஜ் பண்ணுறது எனக்கு தமிழில் வரணும்ல, அதனால் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டேன். ஸோ ஓகே, இந்த பெருசு பெருசாக இருக்குது பாருங்க, இதெல்லாம் வந்து நான்வெஜ் கிடையாது, இது வந்து பெங்களூர் கத்திரிக்காய் சொல்லுவாங்க. ஸோ தனியாக வச்சு செய்யலான்னு பார்த்தேன். சரி அதுக்கும் டைம் ஆகிடும். ஸோ மத்தியானத்துலேருந்து வேலை வேலைன்னு ரொம்ப ஓடிட்டேன்னா ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். ஸோ எப்படியாவது எதனால் குழம்பு ஒன்று ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் ஏதோ ஒன்று செஞ்சேன். ஸோ இது எப்படி இருக்கும் போகுதுன்னு எனக்கே தெரியலங்க. முழுசு முழுசாக போட்டேன். ஓகேங்களா, முழுசு முழுசாக போட்டாச்சு. ஸோ இந்த சைடு வைக்கிறது தான் இந்த சைடு வைக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜு. ஸோ அதனால் கொஞ்சம் குழம்பு ஊற்றிப்போம். ஓகே, எது எப்படி இருக்க போகுது தெரியல. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்றலாமா? சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப கொதிக்குது. உப்பு உப்பு இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது, உப்பு எடுத்துன்னு வந்துடுறேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் என்னடா இது இந்த மாதிரியான சாப்பாடு வீடியோ போகிறேன்னே தப்பாக நினைக்காதீங்க. ஒரு ஆம்பளை பையனா இப்போ எனக்குன்னு யாருமே கிடையாது. நானே சமைக்கணும், வீடை க்ளீனாக வச்சுக்கணும், சாமான் தொலக்கணும், அது இல்லாமல் வேலைக்கு போகணும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆ யாரும் இல்லாதனால வீ வீடியோ பார்த்துக்கணும், சமையல் செய்யணும். இந்த மாரி நெறைய லேடீஸ் என்ன மாரியெல்லாம் கஷ்டப்படுவாங்களோ, எல்லா வேலையும் நானே செய்யறதால எனக்கு கஷ்டமா செஞ்சு செஞ்சு எனக்கே ரொம்ப டயர்ட் ஆயிடுது. ஸோ அதனால தான் இந்த பதிவு. ஓகேங்களா? நீங்களும் தனியா இருந்தீங்கன்னா, சோர்ந்துலாம் போகாதீங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ செஞ்சு சாப்பிடுங்க. வெளியலாம் வந்து வாங்கி சாப்பிடாதீங்க. உடம்பு கெட்டு போயிடும். ஓகேங்களா? இப்ப நான் சாப்பிடுற சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ ஆ ஆண்டவருடைய கிருபை தாங்க. எனக்கு இந்த அளவு ஞானத்த குடுத்ததுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்றேன். ஏன்னா, எனக்கு சாப்பிட்டுட்டு கைய கழுவுறதுக்கு கூட, தட்ட எடுத்துன்னு போறதுக்கு கூட ஆள் இருந்தாங்க. எங்க அம்மாலாம் இருக்கும்போது அப்படிதான் பண்ணுவாங்க. இப்போ எல்லா வேலையும் நானே பார்க்கறதுனால, எனக்கு இதெல்லாம் புதுசா இருக்குது. அப்படியே லைன்ல இருங்க. ஏசி மட்டும் போட்டு வந்துடுறேன். ஏன்னா வந்து ரொம்ப வேர்க்குது. ஒரே நிமிஷம். வந்துட்டேன். வீடு ரொம்ப சின்ன வீடு தாங்க. நான் மட்டும் தான் இருக்கிறேனா, ரொம்ப சின்ன வீடு தான். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு, அதுக்கப்புறம் ஊழியத்த ஆரம்பிக்க வேண்டியது தான். ஆண்டவர் வசனத்த நான் வந்து ஒரு ஊழியக்காரனா தேவன் என்னை அழைச்சிருக்கிறாரு. ஸோ நெறைய பேர் வந்து அ ஆதரவு குடுக்குறீங்க. நன்றி. ஸோ சமையல் எப்படி இருக்குது பார்த்துடலாமா? எனக்கு ஆ ஆ ஆர்வமா இருக்குது. தனியா தான் செய்யலான்னு பார்த்தேன் இந்த பெங்களூர் கத்திரிக்காவ. சிக்கன் கூட அந்த சிக்கன் அந்த நான்வெஜ் இந்த வான்கோழியோட தனியா ஸ் போட்டு தான் சாப்பிடலான்னு பார்த்தேன். அது தனி அதையும் இதையும் ஒண்ணாவே போட்டுறலாம். எல்லாம் வயித்துக்குள்ள தான் போக போகுது அப்படின்னு எல்லாத்தையும் ஒண்ணா போட்டேன். சரி எப்படி பார்ப்போம். பெங்களூர் கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு. ம். இப்ப நம்ம என்ன பீஸ் எடுக்க போறோம்னா, ஈரல் தாங்க. ஈரல் எப்படி வெந்திருக்கு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன் வான்கோழி பிரியாணி, ச்ச வான்கோழி கறி ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா பறவை காய்ச்சல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. சிக்கன் தான் வாங்கலாம்னு பார்த்தேன். ஆனா ப- சாப்பிட்றதுக்கே பயமா இருக்கும்ல, வாங்கிட்டு செஞ்சுட்டு சாப்பிட்றதுக்கு பயமா இருக்கும். சரி அதனால வான்கோழி ஒரு அரை கிலோ இரநூறுபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். ஒரு நான் ரெண்டு விசில் வச்சிட்டேனா அப்படியே பூ மாதிரி வெந்து போச்சு. பரவாயில்ல, நான் தானே செஞ்சேன். ஓகே, நெக்ஸ்ட் டைம் நல்லா பெட்டராக செஞ்சுப்போம். ஆ காரம்லாம் கரெக்டாக இருக்கு. ராஜமால்கும் ஐயோ பேரே எனக்கு படிக்க தர்றப்பா. தமிழ் அனுப்புங்க, பேர் என்னன்னு தெரியல எனக்கு. ஹாய்.
கொஞ்சம் உப்பு இல்லை. தனியாக ஒரு வாழ்க்கை வாழுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் இது ஒரு சேலஞ்சாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. வாழ்க்கையில் நம்மளுக்கு கிடைக்கிற இந்த அனுபவம்லாம், இந்த தனியாக இருக்கிறதுனால சில பேர் வந்து ரொம்ப கவலைப்படுவாங்க. தனியாக இருக்கிறதுனால நம்மளுடைய will power ஜாஸ்தியாகும். புரியுதுங்களா? பேட் மேலே சாப்பிடுதல் தூரு தரு தரித்திரம். ஐயோ சாரிங்க. இது என்ன விஷயம்னா, நம்ம வீடு ரொம்ப சின்ன வீடுங்க, ரொம்ப குட்டி வீடு. இந்த கட்டில் போகிற இடம் தான், சும்மா நடக்கிற இடம் தான். நடக்கிற இடத்துல உட்கார முடியாது, இந்த இதுவே வைக்க முடியாது. நான் மட்டும் தான் இருக்கிறேன். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இன்னும் அடுத்த வாட்டி கொஞ்சம் மாற்றிக்கிறேன். உண்மை தான் சொன்னேன், சொல்கிறேன். ஓகே, நான் மாற்றிக்கிறேன் மாற்றிக்கிறேன். ஹம்பல் ஹம்பல் இந்த ஒரு வாட்டி, நெக்ஸ்ட் டைம்லேருந்து மாற்றிக்கிறேன். காலையிலேருந்து துணி துவைச்சிட்டு வீடை க்ளீன் பண்ணிவிட்டு டெய்லி அந்த வேலை தாங்க செய்கிறேன். நம்ம வேலையெல்லாம் போயிட்டு வரத்துக்கு போதும் போதும் ஆகிடுதா? ஒன்று காலையில் காலையில் சாமான் துலக்கலைன்னா ஈவினிங் வந்து நிறைய சேர்ந்துடுது. ஈவினிங் செய்யலைன்னா காலைல ஏந்து அதை பண்ணுறதுக்கு போதும் போதும்னு ஆகிடுது. வேலைக்கு கரெக்ட் டைம் போய் ஆகணும். வீடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சா குப்பை மாதிரி நாத்தடிக்குது வீட்டுக்குள்ளெல்லாம். வீட்டுக்குள்ளே வரதுக்கே பிடிக்க மாட்டேங்குது எனக்கு. அதனால என் வீடு வந்து பேச்சுலர் வீடு மாதிரி இருக்காதுங்க. என் வீடு வந்து சின்னதாக இருந்தாலும் கோவில் மாதிரி வச்சுப்பேன். சுத்தமாக இருக்கணும், எப்பவுமே நீட்டாக இருக்கணும். அங்கங்கே பொருள்லாம் போட்டுலாம் போக மாட்டேன். எத்த பொருளை எத்த எத்தனை வச்சுருவேன். அது அப்படியே பழகிடுச்சு. நான் என்ன பண்ணுறது? இது வந்து பெங்களூர் கத்திரிக்காய் வான்கோழி செய்யும் போது அதிலே போட்டாச்சு. தனியாக தான் செய்யலாம்னு பார்த்தேன், வேக வைக்கலாம் பார்த்தேன். இப்போ ஒரு வேலை மிச்சம். குழம்பு செய்யும் போது சாப்பாடு செய்யும் போது சாமான் எல்லாத்தையும் கழுவிட்டேன். இப்போதைக்கு ஒரே ஒரு தட்டு மட்டும் தான் இருக்குது.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ரயில்வே ஸ்டாப்பு, அவங்க மனைவி இறந்துட்டாங்க. அவங்க உயிரோடு இருக்கும்போது எல்லா வேலையும் அவங்க தான் பார்த்துருந்தாங்க. இன்னைக்கு அவருக்கு ஒரு சுடுதண்ணி கூட வைக்க தெரியலங்க. காசு இருக்கு, ஒரு சாப்பாடு செ செஞ்சு சாப்பிட அவருக்கு தே அவருக்கு வந்து உடம்புக்கு சுகர் இருக்கிறதுனால அவருக்கு தேவையானதை செஞ்சு சாப்பிட முடியலங்க. அப்பதான் யோசித்து பார்க்குறேன், எல்லாரும் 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 கூட எப்பவுமே இருந்துருவாங்கன்னு நினைக்காதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் தனியாக இருக்கும்போது உங்களை இந்த உலகம் தனியாக விட்டுடுச்சுன்னா உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த கஷ்டமான சூழ்நிலை நீங்கள் எப்பவுமே தயாராக இருக்கணும். இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த சாப்பாட்டுக்காக ஒரு ஒரு வீட்டுக்காக போயிட்டு நம்ம கேட்குற நிலைமைக்கு வந்துடுவோம். இன்றைக்கி நிறைய பேர் அந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க. அதனால நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு வேலை இருக்கலாம், நீங்கள் சம்பாதிக்கலாம். உங்கள் உடம்புக்கு ஏதோ வியாதி வந்துடுச்சோ, ஏதோ சுகருங்க, வெளியே சாப்பிட்றது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் தான் செஞ்சு சாப்பிட்ணும். எல்லாருக்கும் இனி வேற யார் இருக்கணும். இது என்னுடைய ஃப்ரெண்டோட அவங்க அப்பாவுக்கு நடந்தது. அந்த கதையை தான் உங்கள்கிட்ட சொன்னேன். அப்போ நினச்சி பார்க்குறேன், அவர் ரயில்வே ஸ்டாப்பு மாதம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கிடைக்குது. ஆனால் வெளியே போய் எதுவுமே வாங்கி சாப்பிட முடியல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கு பழகினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய ஒப்பீனியன். கறி செய்யும் போது இந்த பெங்களூர் கத்திரிக்காய் போட்டுட்டேன். ரெண்டு விசில் வச்சேன், நல்லா வெந்து போச்சு. சாப்பிட்ற வீடியோ போடுறேன்னு தப்பானு நினைக்காதுங்க. நான் எவ்வளோ கவலைப்படுறேன், எவ்வளோ கஷ்டப்பட்டுனுக்கிறேன். அந்த கவலை கஷ்டத்தின் மத்தியில் நான் எப்படி உற்சாகமாக இருக்கிறேன், உங்களை வந்து உற்சாகப்படுத்துகிறேன், அவ்வளோதான். இது என்னோட சொம்பு தான், வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன். அதனால தூக்கி குடிக்க முடியல என்னால், ரொம்ப பசி தாங்க முடியல, தாகம் அதிகமாக இருக்கிறதுனால எப்பவுமே தூக்கி தான் குடிப்பேன். இன்னைக்கு கடிச்சு குடிக்கிறதுனால தப்பாக நினைக்காதீங்க, முடியல என்னால். ஒவ்வொரு ஆம்பளையும் நீங்கள் கற்றுக்க வேண்டியது, உங்கள் வீட்டில் இருக்க ஒய்ஃபோ அம்மாக்கோ உடம்பு சரியில்லை டைமில் ஐயோ! நம்ம என்ன பண்றது? அந்த சுச்சுவேஷன் வரும். உங்க அம்மாவுக்கு வயசான காலத்துல செஞ்சு போறதுக்கு, நீங்க எதனா ஒரு சாப்பாடெல்லாம் முன்னாடியே கத்துக்குங்க. இல்ல உங்க வீட்ல உங்க ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லன்னா, அவங்களுக்கு செஞ்சு போடணும்ல. அவங்க உடம்பு சரியில்ல அநேக குடும்பத்தில இப்படிதான். ஐயோ! என் வீட்டுக்காரருக்கு சுத்தண்ணியே வைக்க தெரியாதே. அவங்க உடம்பே சரி இருக்காது. அந்த வேதனையில எழுந்து ஏதோ ஒரு குழம்பு வச்சு அவங்க வீட்டுக்காரருக்கு செஞ்சு போடுவாங்க. அதெல்லாம் நம்ம யோசிக்கும்போது, நம்போ நம்ம கூட க லாஸ்ட் வரைக்கும் இருக்க போறாங்க. அவங்களுக்கு எதனா உடம்பு சரியில்லன்னா, அவங்களுக்கு என்ன ஒரு ருசியான குழம்பு எதனா செஞ்சு குடுக்கணும்ல. அப்படித்தான் நான் இந்த இப்ப இதெல்லாம் வந்து எனக்கு வந்து இப்ப தான் கத்துக்கினேன். இந்த குழம்பு செய்யறதுல இப்ப தான் கத்துக்கினேன். ஸோ எனக்கு தெரியும். சரி எங்க அம்மாவுக்கு எதனா கடைசி காலத்துல உடம்பு சரியில்லன்னா, என்ன என்கிட்ட இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு எதனா அவங்க வாய்க்கு ருசியா எதனா என்னால செஞ்சு போட முடியும். இப்ப என் ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லன்னா, அவங்களுக்கு என்ன தேவையோ என்னால செஞ்சு குடுக்க முடியும். நான் உண்மைய சொல்றேன். உங்களுக்கு புடிச்சிருந்தா நீங்க வந்து ஏத்துங்க. காரம், புளிப்பு எதையும் பார்க்கலங்க. ஆனா நல்லா இருக்கு. நான் செஞ்சதுனால சொல்ல, நல்லா இருக்கு அவ்வளோதான். சில குழம்பு வைப்பேன். அது சாம்பாரா? கார குழம்பா? இல்ல சூப்பான்னு எனக்கே தெரியாது. நிஜமாதான். நீங்க எவ்வளவு தனியா இருக்கீங்க, உங்கள பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்ல அப்படின்னு ஒரு வேதனையில இருந்தாலும் சரி, நீங்க தைரியமா இருந்து இந்த உலகத்துல வாழணும். ஓகேங்களா? கர்ச்சீப்பு தேடுறேன் காணோம்பா. ஒரே நிமிஷம். ஸோ என்னுடைய வாழ்க்கை பயணத்துல நீங்க நிறைய என்னுடைய கதைகள்லாம் கேட்டிருப்பீங்க. நான் வந்து எங்க வீட்ல சொல்றாங்க, நீ ஏன்டா இவ்வளோ கஷ்டப்படுற? நீ உன் ஒய்ஃபோட போக வேண்டியதானே, நீ ஏன் இங்க இருந்து கஷ்டப்படுற அப்படின்னு எங்க அம்மா சொல்றாங்க. நானு எனக்கு அங்கே வேலை இல்லை. என் ஒய்ஃபும் வேலைக்கு போகிறாங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு எனக்கு வந்து சமையல் செய்கிறாங்க. எனக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்போது நான் வீட்டிலே இருந்தால் எனக்கு அசிங்கமாக இருக்கும்ல. ஸோ அதனால் யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது. நம்ம வேலை செஞ்சு தான் சாப்பிட்ணும். வேலை செய்யாமல் நம்ம சாப்பிட்டா அது நம்மளுக்கு வந்து நிம்மதி கொடுக்காது. உன் என்னப்பா உன் பொண்டாட்டி வேலை செய்கிறா, நீ கொடுத்து வச்சுவன், அவங்க உட்கார வச்சு சாப்பாடு போடுவாங்க அப்படின்னு என் சொந்தக்காரர் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அந்த எண்ணமே வர மாட்டேங்குது. என் பொண்டாட்டி கஷ்டப்பட்டு சம்பா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறா. காலையில் நாலு மணிக்கு எழுந்து அஞ்சு மணிக்கு எழுந்து சமையல் செய்கிறா. அதுக்கப்புறம் அறக்க பறக்க ஓடுறா. இப்போ நான் இல்லை, அவளுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் இருக்குது. நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா எனக்கு சமைச்சு போகிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. நான் வேலைக்கே போகாமல் அங்கே இருந்தால் அப்போது கஷ்டம் தானே. இப்போ பாருங்க, நான் இங்கே இருக்கேன். எனக்கு எனக்கு அந்த அந்த ஊரில் எனக்கு வேலை கிடைக்கல. என் ஊரில் தான் எனக்கு வேலை கிடைச்சிக்குது. அதனால இங்கே இருக்கேன். அதுதான் சொல்கிறேனே, ஒய்ஃபுக்கு ஒய்ஃபை வந்து நானும் அக்கா தங்கச்சி கூட பிறந்திருக்கேன். அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, அவங்க மனசு எப்படி துடிக்கும், அதெல்லாம் எனக்கும் தெரியும். அதனால நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டுமே சொல்லிட்டு ஒரு பொண்ணை நம்ம வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது செய்யறதுக்கு ஃபுல் ரைட்ஸ் கொடுக்கணும். அதுதான் என்னோட இந்த நான் சொல்கிறது தான் கேட்கணும். அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அவங்க செய்யணும். புரியுதுங்களா? அது வந்து நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை. நம்ம லேடிஸ்க்கு வந்து கொடுக்குற மரியாதை வந்து நம்ம கூட ப கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, அவங்களும் ஒரு பொண்ணு லேடிஸ் தானே. நம்ம அவங்கள வந்து ஒரு மாதிரியும் இவங்களும் வேற மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது. நான் சொன்னது கரெக்டா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. நான் பேசுறது தமிழ் தானே? ஒருவேளை உங்களுக்கு புரியலையோ? நிறைய பேர் ஹிந்திக்காரங்க வந்துட்டீங்களோ?
தனியா இருக்கிறேன். ஆனா ஒழுக்கமா இருக்கணும். புரியுதுங்களா? ஒய்ஃபு கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸு கூட சுற்றிக்கின்னு கும்மாளம் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் எனக்கு சுத்தமாக முடியாதுங்க. என் வீட்டு வேலை செய்யறதுக்கும் கரெக்டாக இருக்குது, வேலைக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்குது. நைட்டு வந்து சாமான் தொலைக்கிட்டு வீடை க்ளீன் பண்ணிவிட்டு படுத்து தூங்குறதுக்கு நைட்டு எப்படியும் பத்து பதினொன்று ஆயிடுது. அப்புறம் திரும்ப காலைல அஞ்சு அஞ்சு மணிக்கோ இல்லை அஞ்சரைக்கோ எழுந்துட்டு திரும்ப சாப்பாடு செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு திரும்ப வேலைக்கு போயிட்டு திரும்ப சாயங்காலம் வரத்துக்குள்ளே போதும் பண்ண ஆயிடுது. அவ்வளோதான். ஹாய் ப்ர ஹாய். ஊட்டியிலிருந்து கண்டுபிடிச்சிட்டேன். ஊட்டி கரெக்டுங்களா? என்னடா சாப்பிட்ற வீடியோலாம் போடுறானே தப்பாக நினைக்காதீங்க. நான் தனியாக இருந்துக்கின்னு எப்படி என் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்றதான் காட்டுனுக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி வாழணும், தைரியமாக வாழணும். இல்லை எனக்குன்னு யாரும் இல்லை, எனக்குன்னு ஒய்ஃப் இல்லை, எனக்கு கூட அம்மா இல்லை, எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நான் தனியாக இருக்கிறேன், வேதனையில் இருக்கிறேன், நான் குடிச்சு குடிச்சு உடம்பு கெடுத்துக்கூடாது. புரியுதுங்களா? நிறைய பேர் அப்படிதான். என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து நான் வண்டி ஓ நான் பைக்கில் வந்துட்டே இருந்தேன். பார்க்கறது நல்லா இருக்கிறாரு, நல்லா ஷேவ்லாம் பண்ணின்னு இருக்கிறாரு, காசு கேட்குறாரு. நான் பார்க்க நல்லா இருக்கிறாரு, ஏன் பிச்சை எடுக்கிறேன்னா, பா என் பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டாப்பா. Good night, sweet dreams, hi. என் பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டாப்பா. பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டா குடிக்கணுமா? துக்கமா? கண்டிப்பா இருக்கும். என்ன மாதிரி தேவ வசனத்துல வளர்ந்தவங்களுக்கு அந்த துக்கம்லாம் பெருசா தெரியாது. உங்களுக்குள்ள தேவ வசனம் இருந்ததுன்னா நீங்க உலகத்தை ஜெயிக்க முடியும். இதுதான் மற்றவங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். நான் சொன்னது கரெக்டா இல்லையா?
ஒரு காலத்துல நல்லா வாழறதுக்கு ஒரு காலம்னா, கீழே இறங்குறதுக்கு ஒரு காலம் இருக்குது. தைரியமா இருந்து உலகத்தை ஜெயிக்கணுங்க. தைரியமா இருந்து உலகத்தை ஜெயிக்கணும். யார் இருக்கிறாங்களோ இல்லையோ முக்கியம் இல்லை, உங்களுக்குள்ள யார் இருக்கிறா. நீங்க எப்பவுமே தைரியமா இருக்கணும், சோர்ந்தே போகக்கூடாது. Please eat by right hand. Wait wait wait, இது செல்ஃபி மோடு. செல்ஃபி மோடுனா நான் செல்ஃபி ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ நான் ரைட் ஹேண்டு ரைட் ஹேண்ட் சாப்பிட்றதுனால உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்டில் அப்படி தான் காட்டும். ஸோ செட்டிங்லாம் மாற்ற முடியாது, ஓகேங்களா? ஏன்னா அப்படிதான் அது செட்டிங் இருக்குது, நான் ஒன்றும் பண்ண முடியல. நானே ஆல்ரெடி மாற்றி பார்த்தேன், அது அப்படி தான் வருது. ஷர்மியா ப ஃப்ரண்ட் கேமரா வந்து செல்ஃபி மோடில் இருக்கிறதுனால நம்ம ரைட் ஹேண்டில் பண்ணால் லெஃப்ட் ஹேண்டில் காட்டும். சாப்பிட்டு முடிச்சிட்டேன், ஓகேங்களா? நான் ரைட் ஹேண்ட் கிடையாது, சரி லெஃப்ட் ஹேண்ட் கிடையாது, ரைட் ஹேண்ட். ஓகே, ஒவ்வொரு நாளும் குழம்பு செஞ்சு சாப்பிட்றேன், கரெக்டு. ஆனால் என்ன குழம்பு செய்யறதுனே தெரியல. ம் ஜ க இன் the thank you for reply. Hi ஜ க இன் ந ஜெகநாத் பிரதர், எல்லாரும் அப்படிதான் பிரதர் கேட்டாங்க. நீங்க என்ன ரைட் லெஃப்ட் ஹேண்டானே? செல்ஃபி மோட்ல இருக்குதுன்னா அப்படி வரும். கேமரா பேக் கேமரா ஓப்பன் பண்ணா ரைட் ஹேண்ட் கரெக்டாக காட்டும்.
ஆக்சுவலி இது வந்து மிரர் மோடுன்னு சொல்லுவாங்க. கண்ணாடியில் நீங்கள் எப்படி நேராக பார்த்தா லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் காட்டணும் இல்லையா, லெஃப்ட் ஹேண்ட் காட்டணும் இல்லையா, அது மாதிரி. என் வாழ்க்கையில சோதனைகள், என் வாழ்க்கையில பிரச்சனைகள், போராட்டங்கள், டிப்ரெஷன் எவ்வளோ வந்துட்டு இருந்தது. அது எல்லாத்தையும் என் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையை போட்டு அடி நிமித்திட்டு அவருடைய பலத்தினால ஏந்து உக்காந்து இப்போ தனியா இருக்கிறேன், என் கூட யாரும் இல்லை. இருந்தாலும் என் வேலையை நானே செய்கிறேன். எல்லாரும் இருக்கும்போது நான் சோம்பேறியா இருந்தேன். இப்போ யாருமே இல்லாத டைம்ல என் வீட்டு வேலையிலேருந்து, சமையல் செய்யறதுலேருந்து, துணி துவைக்கிறதுலேருந்து, சாமான் துலக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் காலையில் அஞ்சரை மணிக்கு எழுந்தா நைட்டு பத்து பத்தரை ஆயிடுதுங்க தூங்குறதுக்கு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுக்கிறதுக்குள்ள. அது இல்லாமல் வீடை வந்து க்ளீனாக பெருக்கி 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 எங்கள் அம்மா இருந்தாலும் எப்பவுமே க்ளீனாக வச்சுப்பாங்க. நான் குப்பை மாதிரி வச்சு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி, நான் செஞ்ச குழம்பு ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சிட்டேன். வான்கோழி கிரேவி, அப்புறம் பெங்களூர் கத்திரிக்காவை அதிலே போட்டுட்டேன். எல்லாம் நல்லா தான் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கரெக்டாக ஒம்பது பத்து மணிக்கு லைவ்ல திரும்ப வருவேன். நீங்கள் வந்து பாருங்க. என்னை பற்றி தெரியும்னா, நான் வந்து என்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நைட்டு பத்து மணிக்கு வாங்க. இப்போ பார்க்குற உருவத்தை நீ பார்க்க மாட்டீங்க, வேற மாதிரி பார்ப்பீங்க. சரிங்களா? சரி, இதோட லைவை முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் பாய். எல்லாரும் சந்தோஷமா இருங்க, தைரியமா இருங்க. எல்லாம் முடிஞ்சுது. எடுத்து க்ளீன் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ஓகேங்களா? பாய்.